எனக்கு இரு விதமாக ஜாதகம் எழுதி கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே வேறு வேறு ராசி நட்சத்திரம் இருக்குது. நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறது?
ஒரே டைம் கொடுத்துருக்காங்களா? ஒரே நேரம் ஜாதகங்கள்லாம் ஒன்றா தான் இருந்ததா?
டைமு எல்லாமே கரெக்டாக ஒரே டைம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ராசி நட்சத்திரம் மட்டும் வேறு வேறையாக இருக்குது.
ஓகே, உங்களுக்கு பரவாயில்ல, 2 ஜாதகம் தான். எனக்கு 8 விதமான ஜாதகம் இருக்குது. நான் ஜோசியரானது காரணமே இந்த வேறுபாடு தான். காரணம் என்னென்னா, இந்த பார்டரில் இருக்கிறதெல்லாம் பிரச்சனைங்க. காஷ்மீர் பார்டர் பிரச்சனை, சீனா பார்டர் பிரச்சனை. அந்த பார்டரில் இருக்கிறது எல்லாமே என்றைக்குமே பிரச்சனைக்குரிய விஷயங்கள் தான். அந்த மாதிரி நட்சத்திரத்தினுடைய பார்ட்ரு, லக்னத்தோட பார்ட்ரு, ராசியோட பார்ட்ரு, இதில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். அதாவது லக்னம், ராசி, நட்சத்திரம் இதோட கடைசி டிகிரியில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அந்த மாதிரி நீங்கள் சந்தியா காலன்ற மாதிரி, சந்தியா காலம்னா என்ன அப்படின்னா சூரியன் அஸ்தமனம் ஆகிற நேரம். மகாபாரதத்துலேயே அந்த சந்தியா காலத்தில் ஒரு பிரச்சனை வரும். அர்ஜுனன் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி அந்நியவாசம்னு சொல்லுவாங்களே, யாருக்கும் தெரியாத மாதிரி மறைஞ்சு இருந்து வாழக்கூடிய வாசத்தில் ஒரு போர் நடக்கும். அந்த போர் நடந்து அந்த சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமனம் ஆகிற காலத்தில் இவர் முகத்தை வெளியே காட்டிடுவார். காட்டினப்போ நீ வந்து கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிடுவாங்க துரியோதனன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பிரச்சனை இந்த ரவுண்டாக இருக்கிற அந்த சூரியன் இருக்கார்ல, இந்த பாருங்க, இதுதான் சூரியன். இந்த ரவுண்டாக இருக்குல்ல, அது அஸ்தமனம் ஆகிறது இங்கே ஆரம்பித்து இந்த அஸ்தமனம் முடியறது இங்கே முடியுது. இப்படி ஆரம்பித்து இப்படி போய் இங்கே முடியுது. அந்த மாதிரி ஆரம்பத்திலே அது அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா, அல்லது முடிவில் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமானு அந்த காலத்திலேயே கன்ஃபியூஸ் வந்துருக்குது. சூரியன் இன்னும் மறையலன்னு சில பேரும், சூரியன் மறைஞ்சு போச்சு அஸ்தமனம் தொடங்கி விட்டது என்றும். ஆக அந்த அஸ்தமனத்துக்கான தொடக்கமும் மறைவும் இடைப்பட்ட காலம், தொடக்கத்திற்கும் மறைவுக்கும் இடைப்பட்ட காலத்துக்கு பேர் சந்தியா காலம்னு பேர். இது சூரியனுக்கே இருக்குது. இந்த இப்போ கன்ஃபியூஸ் இன்னும் இருக்குது. மகாபாரதத்தில் அந்த கன்ஃபியூஸ் இருக்குது. அதனால் அங்கே வந்து போர்லாம் தொடங்கும், பிரச்சனைலாம் ஆகும். அது மாதிரி நம்மளுடைய இந்த பார்டரில் இருக்கிறதெல்லாம், காஷ்மீர் பார்டரில் இருக்கிறது பிரச்சனையாக இருக்குது.
அதுபோல் நட்சத்திரத்தின் கடைசி பகுதியிலையும் அடுத்த நட்சத்திரத்தின் தொடக்கத்தில் பிறக்கிறவங்களும், ஒரு ராசியோட கடைசி பாதையிலும் பாகை டிகிரியிலும் அடுத்த ராசியோட தொடக்கத்திலும், ஒரு லக்னத்தோட கடைசி நொடியிலையும் அடுத்த லக்னம் தொடக்க நொடியிலும் பிறக்கிறவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அது தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுதான் முக்கியமான காரணம். இது மேனுவலாக கனெக்ட் பண்ணால் இந்த பார்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுங்கிறது இயல்பு. துல்லியம் இருக்காது. துல்லியம் எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா அறிவியலோட துணையோடு தான் துல்லியத்தை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது. ரெண்டு காரணம். ஒரு காரணம் இது துல்லியம் இல்லாமல் இருக்கிறது, மேனுவலாக இருக்கிறது. அப்போது மேனுவலில் வந்து நம்ம சயின்டிஃபிக் பண்ணிட்டோம்னா அது சரியாயிடும். உதாரணத்துக்கு 100 ரூபாய் இருக்குது. அந்த 100 ரூபாயை 3 பேருக்கு பிரிச்சோம்னா நம்ம எவ்வளோ பிரிக்கிறது? 33 ரூபா 33 பைசான்னு பிரிக்கலாம். அப்படியே பிரித்தாலும் கடைசியாக 1 ரூபா மீறும், 1 பைசா மீறும். அந்த ஒரு பைசாவை யாருக்கு சேர்க்கறது அப்படின்னா கம்ப்யூட்டரில் போடும்போது 3.33.33333ன்னு அது பாட்டு இஷ்டத்துக்கு 3 காட்டும். அந்த பாயிண்ட் 3யில் இருக்கிறது தாங்க இப்போ பிரச்சனையாகுது. இது எங்கே வருதுங்கிறது அது மாதிரி இருக்குது. அதுபோல் சூரியன் உதயமாகக்கூடிய காலகட்டத்தை வந்து ஊருக்கு ஊர் மாறுபடுங்க. ஊருக்கு ஊர் மாறுபடும். இந்த ஊருக்கு நான் போட்டேன், நேற்று கூட ஒரு ஜாதகத்தை வந்து பார்க்குறோம். இங்கே போட்டால் விருச்சிக லக்னம்னு வருது. அவங்க வந்து இல்லைங்க நான் தனுசு லக்னம்னு சொல்கிறாங்க. இல்லை அப்புறம் நான் கேட்டு என்ன எங்கே தான் பிறந்தீங்க என்ன பிறந்தீங்கன்னு கேட்டாக்கா அவங்க வந்து திருச்செந்தூரில் பிறந்தன்றாங்க. திருச்செந்தூர் போட்டால் லக்னம் மாறுது. சென்னைக்கு போட்டால் ஒரு லக்னம் வருது, திருச்செந்தூருக்கு போட்டால் ஒரு லக்னம் வருது. ஏன்னா அந்த பார்டரில் பிறந்ததுனால. அதுபோல் பார்டரில் பிறக்கிறவங்களுக்கு பிரச்சனை. அக்யூரேட் வேணும்னா சேட்டலைட்டோட துணைக்கு போகணும், துணை வேணும் நமக்கு, சேட்டலைட் துணை வேணும். அப்போ அறிவியலை நம்பி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறோம். துல்லியமானது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கணத்துக்கும் லாங்கிடியூட் லேட்டிடியூட் அக்யூரேட்டாக நம்ம மேப்பில் பார்க்கலாம். பஞ்சாங்கத்தில் பார்க்க முடியாதுங்க. பஞ்சாங்கத்தில் சென்னை குத்து மதிப்பாக நம்ம போகிறோம். இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, திண்டிவனத்துலேருந்து வர்றீங்கன்னாக்கா சென்னைக்கு இத்தனை கிலோமீட்டர்னு போட்டிருப்பான். ஆனால் சென்னை எங்கேருந்து தொடங்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சென்ட்ரல்லேருந்து 1 கிலோமீட்டர்னு போடுவாங்க. சென்ட்ரலில் தான் சென்னைன்னு போடுறாங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுதான் 1 கிலோமீட்டர். அங்கேருந்து தான் புள்ளி ஆரம்பிக்குது.
நம்ம வந்து சென்னை எங்கன்னா கிண்டியிலேருந்து ஒரு காலத்தில் இருந்தது, தாம்பரத்துலேருந்து ஒரு காலத்தில் இருந்தது, அப்படியே சென்னை வாழ்ந்துக்கிட்டே போகுது இப்போ. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆக எந்த துல்லியம் வேணும், அது வந்து நம்ம வீட்டோட வராண்டாக்கும் வீட்டோட கிச்சனுக்குமே வந்து துல்லியமான லாங்கிடியூட் லேட்டிடியூடை காட்டக்கூடியது சேட்டலைட் தான். நீங்கள் மேப்பில் பார்க்க முடியும். மொபைல் எடுத்துக்கின்னு மேப் போட்டுட்டு அது லொக்கேஷன் எடுத்து பாருங்கள், லைவ் லொக்கேஷன், கரண்ட் லொக்கேஷனை. அது அப்படியே கிச்சனுக்கு போய் பாருங்கள். கடைசி இந்த கார்னர் அந்த கார்னர், ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் வெஸ்ட்னு உங்களோட வீட்டோட 4 எல்லைக்கு போய் பாருங்கள். 4த்துக்கும் பாயிண்ட்டுக்கு அப்புறமா இருக்கிறதெல்லாம் மாற்றம் ஏற்படும். இவ்வளோ துல்லியத்தை வேணும்னா நீங்கள் எந்த ஊரில் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தீங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் அவ்வளோ துல்லியத்தை நம்ம போட முடியும். இது வந்து துல்லியத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்படி நமக்கு துல்லியம் பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் எதை எடுத்துக்கணும்னா மேனுவலில் எடுத்துக்காமல் கம்ப்யூட்டரைஸ் பண்ணிக்கணும், கம்ப்யூட்டரில் போட்டுக்கணும். அந்த கம்ப்யூட்டர்லேயுமே வந்து லாங்கிடியூட் லேட்டிடியூட்டு துல்லியமாக இருக்கக்கூடிய சேட்டலைட் துணையோடு கனெக்டான சாஃப்ட்வேர் எடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேருக்கு போடக்கூடாது. அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இந்த ஊருக்கு இது, இந்த ஊருக்கு இது, இந்த ஊருக்கு இதுன்னு சாஃப்ட்வேரில் ஏற்கனவே இருக்கும். அது இன்டர்நெட்டு இல்லாமலே அந்த சாஃப்ட்வேர் என்ன ஆகும்னா, நம்மளால் கம்ப்யூட்டரில் இருக்கும், ஃபோனில் இருக்கும், இன்டர்நெட் ஆஃப் பண்ணியிருக்கும்போது அது காட்டிடுங்க. அப்படி அதில் அந்த மாதிரி காட்டுறதுல வந்து ஊருக்கு ஒன்று தான் இருக்கும். ஒரு ஒரு ஊருக்கும் முக்கியமான சிட்டிக்கெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. முக்கியமான சிட்டிக்கு அந்த சாஃப்ட்வேர் பேரெலாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லை, அதனால் முக்கியமான சிட்டினாவோ அதெல்லாம் போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஊர் பேர் தலைநகரத்துக்கு பேரை வச்சு அப்படி அப்படியே போட்டிருப்பாங்க. ஒரு 60 கிலோமீட்டருக்குள்ளே பெரும்பாலும் வித்தியாசங்கள் வராது. 60 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு பெரும்பாலும் வித்தியாசங்கள் வராது. ஸோ தலைநகரத்தோடைய லாங்கிடியூட் லேட்டிடியூட் வச்சு அந்த ஊர் பேரை வச்சு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் முன்னாடியே இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரில். ஆனால் கரண்ட்டில் சேட்டலைட்டில் கனெக்ட் ஆன சாஃப்ட்வேரில் போடும்போது அந்த துல்லியங்கள் ரொம்ப வரும். அந்த துல்லியங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதில் போட்டு பார்த்து என்ன வருதோ அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ இது அறிவியலில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜை நம்ம பயன்படுத்திக்கிறது ஆகும். இது ஒன்று ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் இருக்குது முக்கியமானது. அது என்னென்னா, பஞ்சாங்கங்கள் 2 விதங்க. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். 2 வித பஞ்சாங்கம் இருக்குது. இந்த 2 வித பஞ்சாங்கத்துலேயுமே வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தையும் எண்ணற்ற பேர் பஞ்சாங்கங்களில் எழுதியிருக்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்துலேயும் ஏகப்பட்ட பேர், எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 விதமான பஞ்சாங்கங்களை வாக்கிய பஞ்சாங்கங்கள் நான் பார்க்குறேன். கிடைக்குது, அவைலபிள். நாட்டு மருந்து கடையில் போனீங்க, புக் ஸ்டாலில் போனீங்கன்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கம் ஒரு 5 விதமான பஞ்சாங்கங்கள் விற்கப்படுகிறது.
திருக்கணிதம் போனீங்கன்னா அதுலேயும் ஒரு 5 விதமான திருக்கணித பஞ்சாங்கங்கள் விற்கப்படுகிறது. ரெண்டுமே இருக்குது. கணிக்கிறவங்களை பொறுத்தா இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி கணிக்கிறவங்கள தவறு வருமானா என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னா, அதுக்குமே வந்து நம்ம என்ன பண்ணோம், நாசாவோட தயவு தேவை, நம்மளோட இஸ்ரோவோட தயவு தேவை. உங்களுக்கு தெரியுமா, இஸ்ரோ மூலியமாக ஜனாதிபதி மூலமாக ஒரு பஞ்சாங்கம் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டு ஒரு பஞ்சாங்கத்தை ரிலீஸ் பண்ணுது எவ்ரி இயர். அதுவும் இருக்குது. அது பேர் சேட்டலைட் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தை தாங்க நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அறிவியலை தான் நம்ம ஏற்றுக்கணும். துல்லியம் நான் எதில் கிடைக்கும்னா அறிவியலில் தான் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி சந்தேகம் வரும்போது இந்த பஞ்சாங்கம். இப்போது அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு 5 விதமான பஞ்சாங்கம் இருக்குது, திருக்கணிதத்தில் 5 விதமான பஞ்சாங்கம் இருக்குது. அதுலேயுமே எது வேணுன்றது சேட்டலைட்டை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறோம். இப்போது வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணித பஞ்சாங்கம்னா என்ன, இதோட விளக்கத்தை நம்ம தரோம். வாக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம தமிழ்லலாம் சொல்லுவோம்ல, ஒரு வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்களே, சென்டென்ஸ். அந்த மாதிரி ஆதியில் வாக்கியமாக வார்த்தையாக வந்தது தான் வாக்கிய பஞ்சாங்கம். வாய் வழியாக மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது பேர் வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்குது. அதுக்கு ஒரு மெத்தட் வச்சுப்பாங்க. இப்போ ராகு காலத்துக்கு கூட எந்தெந்த நாளில் என்னென்ன ராகு காலம் வருதுன்றது கூட ஒரு பாட்டு வச்சுருப்போம் நம்ம. அந்த காலத்தில் எழுத்து இல்லாத காலம், அதாவது பேப்பர் இல்லாத காலத்தில் ஓலைச்சுவடி இருந்தது. ஓலைச்சுவடியும் தயார் பண்ணிச்சு எப்போவுமே கையில் வச்சுக்கிட்டு போக முடியாதுங்கிற காலத்தில் இருந்தப்போ, ஓலைச்சுவடி எழுத படிக்க தெரியாத காலத்தில், எழுத படிக்கிறவர்கள் குறைவாக இருந்த காலத்தில் எல்லாமே பாடல் வரிகளாக மனதிலே பதிய வைத்து இருந்தார்கள். அதுதான் வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தது. அது எப்போ? அது ஆதியிலும் ஆதியாக இருந்தது. அது வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தது. இது ஒரு விஷயத்துங்க. திருத்தி கணிக்கப்பட்ட பஞ்சாங்கத்துக்கு பேர் திருக்கணிதம்னு பேரானது. திருத்தி கணிக்கப்பட்ட பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம். ரெண்டு வகை பஞ்சாங்கம் இருக்கா? இப்போ இதில் நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள் அவ்வப்போது வருகிறதா? அப்படி வரும்பொழுது அந்த இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை கொண்டு திருத்தி கணிக்கப்பட்டது திருக்கணித பஞ்சாங்கமாக இருக்கிறது. வாழையடி வாழையாக ஃபாலோ பண்ணப்படுவது வாக்கிய பஞ்சாங்கமாக இருக்கிறது. இன்றும் கோயில்களிலே பயன்படுத்தப்படும் அனுசரிக்கப்படுகின்றது வாக்கிய பஞ்சாங்கமாகும். வாக்கிய பஞ்சாங்கம் தான் அது. வாக்கிய பஞ்சாங்கத்திலே பல பஞ்சாங்கங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா பேர் போட்டு வச்சுருப்பாங்க. இது வாக்கிய பஞ்சாங்கம்னு இருக்குது. அதிலே வந்து திருக்கோவில் அனுஷ்டான பஞ்சாங்கம் போட்டிருப்பாங்க. திருக்கோவில் அனுஷ்டான வாக்கிய பஞ்சாங்கம், கோவில்களுக்கான பஞ்சாங்கமாக இருக்குது. கோவிலில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கம்னு இருக்குது. இது எப்போ வந்து கிரக பயிற்சி வருது, சனி பயிற்சி எப்போ, குரு பயிற்சி எப்போ, இதெல்லாம் இதன்படி தான் பண்ணணும் அப்படின்றாங்க.
ஏன் அப்படின்னா அது நமக்கு தெரியாது. காஞ்சி பெரியவர் என்ன சொல்கிறாரு, கோவில்களில் பயன்படுத்தப்படும் பஞ்சாங்கங்களை மாற்றிக்கொள்ளாதீர்கள் அப்படின்றது காஞ்சி பெரியவருடைய வாக்காக இருக்கிறது. பெரியவங்க வார்த்தையை நம்ம மீற முடியாது. அதனால் கோவில்களெல்லாம் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் அந்த விசேஷங்களெல்லாம் அவங்க வந்து அனுஷ்டானம் பண்ணுவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. அதில் எந்த நொடிக்கு வந்து இந்த திதி ஆரம்பிக்குது, எந்த நொடிக்கு இந்த நட்சத்திரம் ஆகிறது, எந்த நொடிக்கு கிரக பெயர்ச்சி ஆகிறதோ அதுதான் அவங்களுக்கு அவங்களோட பழக்க வழக்கமாக இருக்கும். இது அப்படி. திருக்கணித பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா, இயற்கை சீற்றங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை அனுசரித்து மாற்றி கணிச்சு கொண்டது பேர் திருக்கணிதம். உதாரணத்துக்கு இது வந்து பூமின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் பூமி. இந்த பூமி இதில் ஒரு பகுதி கொஞ்சம் உடஞ்சிருக்கு. உடஞ்சதுக்கப்புறம் இவன் வாங்கும்போது இருந்த அந்த எடையும் இப்போ உடஞ்சதுக்கு அப்புறமா இருக்கிற எடையும் ஒன்றா இருக்குமா?
இருக்காது.
இதில் எடை குறைஞ்சி போயிருக்கும். இப்போ இதை எதுக்கு உதாரணமாக சொல்கிறோன்னா, உலகத்தில் அவ்வப்போது சில பாதிப்புகள் ஏற்படும். வேற்று கிரகங்கள்லேருந்து ஏதோ ஒரு பெரிய துருவக்கல் வந்து பூமியில் மோதிச்சு, மோதினதுக்கப்புறம் பூமியில் கொஞ்சம் சொட்டை விழுந்துருச்சு. அதில் ஒரு துகள் வந்து உடஞ்சி செதறி போயிடுச்சு, அது விண்ணில் கலந்து போயிடுச்சு. அப்போது பூமியில் ஒரு சொட்டை இருக்கும். உண்மையான குளோபுன்னு ஒன்று எடுத்தோம்னா அந்த குளோபில் ஒரு சொட்டை இருக்கும், அது ஒரு பள்ளத்தாக்கு இருக்கணும். அப்போது பூமியோட மாற்றம் இரு விதத்திலே நடந்தது. ஒரு மாற்றத்துக்கு பெயர் எடை குறைந்து போனது. எடை குறைந்தா அதோட வேகம் என்ன ஆகும்னா அதிகமாகிடும். எடை குறைஞ்சதுனால அதோட வேகம் என்ன ஆகும்னா கணிசமாக ஒரு சில நொடியாச்சு அது வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிருக்கும். இன்னொரு அமைப்பு என்னென்னா, அதோட வழக்கமான பாதையிலிருந்து இது மோதின அதிர்ச்சியில் அந்த பாதை விலகி இருக்கும். அது விலகுனதுனால அதோட பாதை மாறினதுனால வழக்கமாக சுற்றுறதை விட சில கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா சுற்ற ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி சுற்றி வந்ததில் உலகத்தில் 365 நாள் ஒரு வருடம்னு கணக்கிடப்பட்டு வந்தது எல்லா நாட்டிலையும். பஞ்சாங்கத்தில் அப்படி தான் இருக்குது, 365 நாள். அப்புறம் லீப் இயர்னு சொல்லிட்டு ஒரு 6 ஹவர்ஸ் ஏன் வந்தது அப்படின்னா, இந்த பாதிப்புக்கு அப்புறம் வந்தது தான் அந்த 6 மணி நேரம் வித்தியாசம். அந்த 6 மணி நேர வித்தியாசத்தை கணக்கிடுவதற்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, 4 வருஷத்துக்கு ஒரு முறை பிப்ரவரியில் 29வது நாளாக ஒரு நாளை சேர்த்துக்கிட்டு அதை வந்து இருக்கிறதுல அதான் சின்ன மாதம், அதனால் அதில் போய் சேர்த்துக்கிட்டாங்க. 4 6 மணி நேரம் சேர்ந்தால் 24 மணி நேரம் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா போட்டு அதை வந்து சமன் பண்ணிடும். 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சமன்படுத்தப்படுகிறது. இது இங்கிலீஷ் கேலண்டரில் இருக்கக்கூடிய மாற்றம். புரியுதுங்களா? ஆனால் இந்த மாற்றம், இந்த சுற்றி வர வேகம், இதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சி அதனுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ராக்கெட்டுகளை அனுப்புகிறாங்க. எங்கே அனுப்புகிறாங்க? நிலாவுக்கு அனுப்புனாங்க. துல்லியம் குறைஞ்சிருந்தால் இப்போ சுனிதா வில்லியம்ஸ் திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்க முடியுமா? துல்லியமாக இருந்ததுனால்தான் அவங்க திரும்ப வந்து பத்திரமா சேர்ந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த எலன் மாஸ்க் ஒரு ராக்கெட் சென்டர் வச்சுருக்கார் இல்லையா? ஒரு ராக்கெட்டை அனுப்பிட்டு அந்த ராக்கெட்டை வந்து அப்படியே விட்ருவாங்க அந்த காலத்தில். இப்போ அது வேணாம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு திருப்பி வந்து அதை வர வச்சு அந்த ராக்கெட்டோட இதில் வந்து திருப்பி கரெக்டாக வந்து அதை ஃபிக்ஸ் ஆக்குறாங்க. எவ்வளோ துல்லியமாக இருந்ததுன்னா அது திருப்பி வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண முடியுது பாருங்கள். வேஸ்ட் பண்ணாமல் ரீயூஸ் பண்ணுறதுக்காக அந்த செலுத்திய ராக்கெட்டை வந்து திரும்ப வர வச்சு அதை வந்து ரீயூஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க துல்லியத்தில் இருக்காங்க. அதுதாங்க துல்லியமான பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கிரகங்களெல்லாம் எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ வேகத்தில் சுற்றுதுன்னு துல்லியமாக அவங்க கணக்கிறதுனால தான் கிரகணங்களை எல்லாம் துல்லியமாக கணக்கிட முடிகிறது. அறிவியலால் துல்லியமாக கிரகணங்களை கணக்கிடப்பட முடிகிறது. நாம் பழமைவாதிகளாக, நாமன்னா பொதுமக்கள் மட்டும் இல்லை, இந்த பழமைவாதி ஜோதிடர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சாங்கத்தெல்லாம் மாற்றிக்க முடியாதுன்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. பழைய பஞ்சாங்கக்காரங்கன்னு சொல்லி பிடிவாதம் பிடிப்பாங்க. அதெல்லாம் மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. ஆனால் அவங்க கையில் ஐஃபோன் இருக்கும். உட்காந்து சுற்றின்னு இருக்க வேண்டியது தான். பழைய காலத்து டெலிஃபோனை வச்சுக்கின்னு, கிரகாம்பெல் கண்டுபிடிச்ச ஃபோனை வச்சுன்னு சுற்றின்னு இருக்கலாமேங்க. அதை விட்டுட்டு எதுக்கு இப்போ ஐஃபோன் வச்சு பேசின்னு இருக்கிறாங்க? பாக்ஸ் டைப் டிவி வச்சுக்க வேண்டியதா, மறுபடியும் ரேடியோவை எவ்வளோ பெருசாக தூக்கி வச்சுக்க வேண்டியதா? அதெல்லாம் தூக்கி போட்டு எல்இடி எல்சிடின்னு எவ்வளோ நுட்பமான டிவி, ஸ்மார்ட் டிவிக்கு மாறிட்டாங்கல்ல. துல்லியம் வேணும்னாக்கா நீங்கள் அறிவியலை நம்பித்தான் ஆகணும். படத்தில் துல்லியம் வேணும், சவுண்டில் துல்லியம் வேணும்னு நினைக்கிறோம். கிரக சுழற்சியில் துல்லியம் வேணுமா வேணாவா? அப்போது திருக்கணிதத்துக்கு எல்லா ஜோசியரும் மாறியே ஆகணும். பழமைவாதிகள் அந்த ஜோசியருங்கெல்லாம் வந்து அதை நான் மாற்றிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பழைய பஞ்சாங்கத்தின் கடைப்படி தான் போடுவேன்னு சொல்லிட்டுலாம் இருப்பாங்க. அவங்களோட அறிவியல், அவங்க என்ன படிச்சிருந்தாலும் அவங்களுடைய ஞானத்தை நம்ம என்னன்னு சொல்கிறது? அறிவியலை நிராகரிக்கிறவ விட அரக்கிருக்கன் வேறு யாருமே கிடையாது. அறிவியலை நிராகரிப்பவன் அரக்கிருக்கன்.
அதனால் அறிவியல் அக்செப்ட் பண்ணிக்கங்க. சயின்டிஃபிக் பஞ்சாங்கத்தின்படி உங்கள் ஜாதகம் எது கரெக்டாக வருதோ அதை ஏற்றுக்குங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. தனி மனித வாழ்க்கைக்கு அதுதான் நல்லது. கோயில்களில் பழையபடி ஃபாலோ பண்ணிக்கிட்டோம், அது அவங்களோட விருப்பம். நன்றி, வணக்கம்.